நம்ம பார்க்க போகிற ரெண்டாவது ஸ்டோரி நடந்த இடம் கோவை ரேஸ்கோர்ஸ் ஏரியா, வருஷம் ரெண்டாயிரத்தி இருபது டிசம்பர். நகரோட பரபரப்பான பகுதியில் கொஞ்சம் ஒதுக்குப்புறமாக ஒரு பழைய hotel, Sri Lakshmi residency. Star ரேட்டிங்லாம் கிடையாது, ஆனால் ஒரு காலத்தில் ரொம்ப பிரபலமான ஹோட்டல். மாளவிகா இருபத்தி நாலு வயசு பொண்ணு, காலேஜ் முடிச்சுட்டு இந்த ஹோட்டலில் நைட் ஷிஃப்ட் ரிசப்ஷனிஸ்டாக வேலைக்கு சேர்ந்திருக்கா. ராத்திரி நேரத்தில் ஹோட்டல் முழுசும் மயான அமைதியாக இருக்கும். அங்கே கேட்குற ஒரே ஒரு சத்தம் ரிசப்ஷன் டேபிளுக்கு பின்னாடி இருக்கிற பழைய சுகர் கடிகாரத்தோட சத்தம் மட்டும்தான். அந்த ஹோட்டலில் ஒரு விசித்திரமான பழக்கம் இருந்துச்சு. ரூம் நம்பர் எண்ணூற்றி நாலு எப்பயுமே பூட்டி கிடக்கும். மாளவிகா ஒரு நாள் மேனேஜர் கிட்ட இதை பற்றி கேட்டப்போ அவர் ரொம்ப சாதாரணமாக, அது பிரேக்ஃபாஸ்ட் ரூமா, அங்கே கொஞ்சம் வேலை நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி சமாளிச்சிட்டாரு. ஆனால் இங்கே தான் ஒரு ட்விஸ்ட்டு. ரிசப்ஷன் ரிஜிஸ்டரில் அதுக்கு பக்கத்தில் இருக்கிற ரூம் நம்பர் எண்ணூற்றி மூணு காலியாகவே இருக்குது. எண்ணூற்றி நாலு தான் ரெனோவேஷன்னா எண்ணூற்றி மூணை ஏன் யாருக்கும் கொடுக்க மாட்றாங்க? இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய மர்மம் இருக்குன்னு மாளவிகாவுக்கு அப்போ தெரியல. இந்த பயங்கரமான கதையை நீங்கள் முழுசாக பார்க்க லிங்கை கிளிக் பண்ணி ஃபுல் வீடியோ பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் ஒரு லைக் பண்ணுங்கள்.